Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ungal neram. எஸ், இந்த அரை மணி நேரம் உங்களுக்காகவேங்க. ஸோ உங்களுக்கு ஜாதகம் ஜோதிடம் சம்பந்தமா எந்த டவுட்னாலும் இமீடியட்டாக நம்ம ஷோ கால் பண்ணுங்க. நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச திரு ஏஆர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் இருக்காங்க. ஸோ அவரோட வீட்டு அட்ரஸ் ஃபர்ஸ்ட் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பர்சனலாக போய் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Fifty two bar sixty six, அதாவது ஐம்பத்தி ரெண்டின் கீழ் அறுபத்தி ஆறு, பாஷா ஸ்ட்ரீட், சூளைமேடு, சென்னை நைன்டி ஃபோர், அதாவது நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப கிட்ட. அண்ட் சாரோட பர்சனல் நம்பரும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Nine seven eight double nine one four two double seven. அடுத்த number nine eight four one five nine four five double nine. Landline நம்பரும் நோட் பண்ணிக்கோங்க, zero double four two three seven four zero zero five nine. அடுத்த number zero double four four three five four zero nine five nine. So எல்லா நம்பரும் சொல்லிட்டேன், அட்ரஸ் சொல்லிட்டேன், எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்கேஸ் வெப்சைட்டில் போய் பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெப் அட்ரஸும் சொல்கிறேன், W W W dot astro Reddy dot com. So எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்டேன், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நிகழ்ச்சியில் கால் பண்ணுறவங்க கால் பண்ணி உங்களோட பிறந்த நேரம், மாதம், வருடம் அது மட்டும் கரெக்டாக சொன்னீங்கன்னா போதும். அண்ட் டைமும் நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது கூட ரெட்டி சார் சொல்லிடுவார். ஸோ இதுக்கு மேலே டிலே பண்ணாமல் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா.
குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. என் அன்பு நேயர்களுக்கும் என் அன்பு சகோதரிக்கும் என் அன்பு வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குமா? சொல்லுங்கம்மா.
Super sir. So இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய காலர்ஸ் வரிசையாக வர போகிறாங்க, நம்மளை பேச விட மாட்டாங்கன்றது எனக்கு தெரியும்.
ம்,
அதனால் நானே முந்திக்கிட்டு மொதல் கேள்வி மட்டும் கேட்டலான்னு இருக்கேன்.
சரி, என்ன கேள்விம்மா?
எப்பவுமே வந்து எல்லாருக்குமே என்ன பிரச்சனைனா திருஷ்டி சார்.
சரி,
நம்ம கொஞ்சம் சந்தோஷமா இருந்தால் கூட நம்மளே பயந்துருவோம், ஐயோ ரொம்ப சிரிக்கிறோமே யாருக்கன்னா பட்டுருமோ அப்படின்னு பயப்படுறோம் இல்லையா? திருஷ்டி படாமல் இருக்க என்ன பண்ணணும்?
அதாவது அபிநந்தனம்னு ஒரு சூரணம் திலகம் ஒன்று இருக்குமா. அந்த திலகத்தை வந்து எங்கள் ஆஃபீஸில் வந்து பௌர்ணமியில் அமாவாசையில் நாள் மட்டும்தான் தருவோம்.
ஆஹா,
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோர்ட்டு வழக்குகள், பில்லி சூன்யங்கள், கிரக பீடைகள், கிரக தோஷங்கள், இதுக்கெல்லாம் அந்த திலகம் நெத்தியில் வச்சுக்கணும். எக்ஸாமினேஷன் போகிறது, நல்ல நல்ல டாக்டர்ஸ் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி, அட்வொகேட்ஸு, பெரிய பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு ஜாபில் இருக்கவங்க, நீதிபதிகள், அட்வொகேட்ஸ், இவங்களுக்கெல்லாம் இந்த ஆஞ்சை சக்தியில் வந்து அந்த அபிநந்தன்னு சொல்லக்கூடிய அந்த அபூர்வமான இயற்கை திலகத்தை வச்சு வச்சுக்கணும். அது எல்லா நாளும் தரமாட்டோம். அந்த அமாவாசை நாளில், பௌர்ணமி நாளில் நாங்கள் தருவோம். அதை நீங்கள் செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும்.
ஓகே. ஏன் சார் அந்த டேல?
ரெண்டாவதுமா, ஏன்னா சந்திரனும் சூரியனும் ஒரு நாளில் சேர்ந்து இருக்கிறது. அப்படி இல்லைன்னா சந்திரனும் சூரியனும் சமசப்தம பார்வையில் இருக்கிறது.
ஆஹா
ரெண்டும் சேர்ந்து இருக்கிற நேரம் அமாவாசை, சமசப்தம பார்வையில் இருக்கிறது பௌர்ணமி.
ஆஹா பௌர்ணமி.
ஸோ அந்த நாளில் கிராவிட்டி பவர் ஜாஸ்தி. ஸோ அந்த நாளில் வந்து நம்ம நினைக்கும் காரியத்தை ஈஸியாக ஜெயிக்கலாம்.
ஓகே
அடுத்து ஒரு முப்பது நாள் இந்த அபிநந்தனம் அப்படிங்கிற அந்த திலகத்தை வைக்கும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். என்னம்மா ஏதோ தவிக்கிறீங்க?
ஓகே சார். இல்லை சார், நிறைய கேள்விகள் இருக்கு. காலர்ஸ் வேறு வந்துட்டாங்களா, நீ ஏமா கேள்வி கேட்குற அப்படின்னு ப்ரொடியூசர் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நான் காலர்ஸ் கிட்ட போயிடுறேன். ஃபர்ஸ்ட் காலர், வணக்கம், ungal neram.
ஹலோ, நாங்கள் மதுரையில் மதுரையிலேருந்து பேசுகிறோம்.
வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்க. சொல்லுங்கம்மா, யாருக்காக அழைச்சிருக்கீங்க? டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
எனக்காக தான். ஜி ரதிகா,
ம்,
Date of birth
October பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு.
தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரம் சொல்லுங்க, இடம் சொல்லுங்க,
மதுரை. ஆ மதுரையில் தான்.
டைம் சொல்லுங்க.
ஆறு அஞ்சு
காலையிலையா சாயந்தரமா?
சாயந்தரம்.
சாயந்தரம்.
இது யாருடைய ஜாதகம்மா?
அவங்களோட தான்
என்னோட.
என்ன பேருமா உங்களுக்கு?
ரவிகா.
முகத்தில் ஒரு சின்ன வயசில் அடிப்பட்ட ஒரு தழும்போ மருவோ மச்சமோ ஒன்று இருக்குமே, கரெக்டா?
ஆ இருக்கு.
ஆமாம்மா. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்திசாலியான பொண்ணு, அறிவான பொண்ணு, ஹார்ட் ஒர்க்கர். படிக்கும்போதும் அதனுடைய ரிக்கக்னிஷன் கிடைக்கல, இப்போ வேலைக்கும் ரிக்கக்னிஷன் கிடைக்கல. இதுதான் உங்களது கேள்வி. எதிர்காலம் எனக்கு எப்படி தான் சார் அமையும்? அதுலேயும் இந்த ரெண்டு வருஷம்
ஆமாம் சார். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? அதே மாதிரி கல்யாணம் இப்போ
கவர்மெண்ட் ஜாப்.
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல கணவர் கிடைப்பார்மா. உங்கள் வீட்டுக்கு வடக்கு புறமாக இருப்பார். நீங்கள் மதுரையில் எங்கேம்மா இருக்கீங்க?
மதுரையில் குருதேட்டர்.
Very good.
ஆ
குழந்தை ஆண்டவர் அப்படின்னு ஒரு சித்தருடைய சமாதி இருக்குது, தெரியுங்களா? மதுரையில்
ஆ சரிங்க.
தெரியுமா உங்களுக்கு?
சித்தர் கோயில் நிறையா இருக்குது ஆனால்.
ஆனால் அங்கே குழந்தை ஆண்டவர்னு சொல்லிட்டு குழந்தை சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் ஒரு சமாதி இருக்குது. அங்கே வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் எடுத்துகிட்டு போய் பால் பாயாசம் வச்சு நீங்கள் அங்கே சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி தானம் செய்தால் முதல்ல திருமண தடை போகும்.
ஆ
இந்த சித்தர் பூஜை பண்ணுறோமே
ஆ.
ஆஹா
அது ரொம்ப ரொம்ப ரகசியமானது.
ஓகே.
இந்த தெய்வத்தை வழிபடுவதை விட சித்தர் பூஜைங்கிறது ரொம்ப ரகசியம்.
எப்படி சார் அது ரொம்ப ஸ்பெஷல் நிறைய பேர் சொல்றாங்க, எதனால?
மதுரையிலேயே சிவபெருமான் அங்கே சித்தனாக இருக்கிறான். அது சித்தர் பூமி.
ஆஹா
மதுரை மீனாட்சியில் பார்த்தீங்கன்னா அவரே சித்தனாக இருப்பார். அதனால் அந்த பூமியே சித்து பூமி.
ம்
ஆகவே இந்த அம்மா அந்த குழந்தை ஆண்டவர் குழந்தை சித்தருக்கு போயிட்டு நான் சொன்ன அந்த பால் பாயாசம் செய்து வழிபட்டால் இவர்களுக்கு அந்த திருமண தடை மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். All the best.
thank you so much sir. Next caller, வணக்கம், ungal neram.
ஹலோ, வணக்கம் மேடம்.
உங்க பேர் சொல்லுங்கம்மா, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
மேடம், என் பேர் கார்த்திகா, தேனி மாவட்டம் கூடலூர்.
சொல்லுங்க கார்த்திகா.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே கார்த்திகா.
கூடலூருங்களா?
ஊட்டி.
ஆமாங்க சார்.
ரொம்ப ம் ம்
பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு
தொண்ணூற்றி நாலு. டைம் சொல்லுங்க.
காலையில் காலையில் பதினொன்றைங்க சார்.
பதினொன்று.
இப்போ எங்கம்மா இருக்கீங்க?
இப்போ நாங்கள் வந்துட்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கோம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்கம்மா இருக்கீங்க?
பிறந்தது வந்துட்டு கூடலூர்
கார்த்திகா, திருநெல்வேலியில எங்க இருக்கீங்க?
சார். திருநெல்வேலியில் வாசுதேவநல்லூர்.
ரொம்ப சந்தோஷம். அடே எங்கள் அப்பா வாசுதேவ நல்லூர், அற்புதமான திருத்தலம், தெய்வீக திருத்தலம்.
சார்.
அந்த ஊரில் பிறந்தாலே மகா புண்ணியம் செஞ்சுருக்கணும்.
அடடா.
உங்கள் ஜாதகத்தில் இந்த ஏழாம் வீட்டில் உள்ள உங்களுக்கு குரு மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்க போகிறார். உங்களுக்கு செய்யும் தொழில், திருமண வாழ்க்கை எல்லாமே அற்புதமாக நடக்கும். ஒரு சின்ன பரிகாரம் நான் சொல்லி தரேம்மா. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகருக்கு ஒரு நல்ல முத்தின தேங்காய், முக்கன் தேங்காய் ஒன்று வாங்கிக்கோங்க.
ம்
ஒரு வெள்ளை துணியில் அதை கட்டி சுவாமிக்கு இடுப்பில் கட்டி ஒரு மூணு வாரம் அந்த மாதிரி ஒரு தேங்காவை கட்டிட்டு வாங்க. உங்கள் மனசுக்குள்ளே என்ன கோரிக்கை இருக்குன்னு எனக்கு தெரியும். அந்த கோரிக்கை உங்களுக்கு ஈடேறும். வாழ்க வளமுடன். All the best.
Okay sir, மனசுல நினைக்கிறது கூட இப்பெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களே சார். சூப்பர்.
இல்லைம்மா, கண்டம்னு சொல்கிறோம்.
ஆஹா.
இப்போது கண்டம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு எப்போ பார்த்தாலும் காலில் அடிபட்டுக்கிட்டே இருக்கும். அந்த அபிநந்தனம்னு நான் சொன்ன அந்த இது இருக்குது பாருங்கள், திலகம்.
ஆமாம்மா.
அந்த மாதிரி இந்த கண்டத்தில் எப்போ பார்த்தாலும் காலில் அடி, கையில் அடி, தலையில் அடி அப்படின்போது நல்ல புது பசும்பால் காய்ச்சக்கூடாது.
ஆஹா.
நல்ல புது பசும்பாலை இது பாருங்க, என் கேமராவில் பார்த்தா தெரியும். இந்த கையில் விட்டு ஏழு எள்ளு இதை போட்டு விடியற் காலையில் மூணு முறை தலையை சுற்றி நடு ரோட்டில் போட்டுட்டு அந்த பசும்பால் எள் கலந்து மூணு முறை சாப்பிட்ணும். முதல்ல அந்த கண்டம் போகும்.
ம்.
சந்திரனும் சனியும் சேர்ந்தது இது. இந்த தானியம் வந்து சனியினது தானியம் தானியம் அந்த திரவம் வந்து சந்திரனுடைய திரவம்.
ஆஹா.
இது ரெண்டும் கலக்கும்போது கர்மம் போகும்.
ஓஹோ.
இதுதான் ரகசியம்.
ஓகே.
என்னம்மா காலர் வந்துட்டாங்களா?
ஆமா சார்.
சரி பார்க்கலாம்,
வணக்கம், ungal neram.
வணக்கம் மேம், என் பேர் ஜெயா.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க ஜெயா. டேட் ஆஃப் பர்த் கொடுங்க, பிறந்த நேரம் சொல்லுங்க.
தம்பிக்காக கேட்கணுங்க.
ஆ.
கொடுங்க.
தம்பி பேரு கிருஷ்ணராஜ்.
ம்
டேட் ஆஃப் பர்த் வந்து இருபத்தி நாலு பத்து தொண்ணூத்தாறு,
ம்
ம்.
ராத்திரி பதினொன்று பத்து.
அதே எங்கள் அப்பா இப்போ எங்கே இருக்கீங்கம்மா?
சூப்பர்மா.
இருக்கிறது இப்போ கோயம்புத்தூருங்க, பிறந்தது பாலக்காடு.
ஆஹா.
Very good. ரெண்டு சமாச்சாரத்துக்காக நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்க. இவனுக்கு எதிர்காலம் எப்படி சார் இருப்பான்? என் கூட இருப்பானா? நல்ல வேலைக்கு போவானா? நல்லபடியாக திருமணம் முடியுமா? இவனுக்கு ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனை இருக்கேன், அதுக்கு என்ன தீர்வு?
ஆ
இதுதான் கேள்வி. கரெக்டாக?
கரெக்டா ஜெயா?
ஆ ஆமாங்க.
ஆமாம். இவருக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் சொல்லிடுறேம்மா.
ம்.
இந்த செப்டம்பருக்கு பிறகு அதுலேயும் குரு மாறும்போது இவருக்கு இடமாற்றம் வரும்.
இவருடைய ஜாதகத்தில் ஊர் விட்டு ஊர் போகிறதோ, வெளி மாநிலம் போகிறதோ, அல்லது சென்னையை நோக்கி வர்றதோ ஏதோ ஒன்று நடக்கும்.
ஓ சரி.
அங்கே லக்ஷ்மி மில்ஸ் பக்கத்தில் ஒரு பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது.
ஓ சரி.
அந்த கோவிலுக்கு மூணு சனிக்கிழமை இவர் போயிட்டு தாயாருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வர சொல்லுங்கள். அற்புதமான பலன் மட்டுமல்ல, வேலை மட்டுமில்லை, உடல் ஆரோக்கியம் வரும்.
ஆ சரி.
இந்த ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு இது பொது நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனால என்னால் அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சில பரிகாரங்கள் எளிமையாக அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை செய்யுங்க, ஈஸியாக ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன். All the best.
Thank you so much Jaya. Next caller, வணக்கம், ungal neram.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
ஆ என் பேர் பாரதி.
பாரதிமா, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
இல்லை, என் பையன் ராம்குமார், பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
தொண்ணூறு.
ம்
பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் நைட்டு பத்து மணி, பத்து அஞ்சு, செவ்வாய்க்கிழமை.
பத்து அஞ்சு.
இப்போ எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா?
அடடா.
நாங்கள் கும்மிடிப்பூண்டி.
கும்மிடி பூண்டி, சென்னையில் இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
ஆமாம். இது த தம்பி பேர் என்னம்மா?
ராம்குமார்.
தம்பி பேர் ராம்குமார்.
சரி, உங்கள் பிள்ளையா?
பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணிக்கு பிறந்தான்.
உங்கள் பிள்ளையா? கிருத்திகா நட்சத்திரம், ரிஷபராசிமா. நான் உஷாராயிட்டேன், எப்போ ரெடி ஆகிட்டேன்.
இல்லை, கன்னிராசியாக சொன்னாங்களே.
வரலீங்களே. பதினொன்று பன்னெண்டா?
சித்திரை சித்திரை கன்னிராசி.
பதினொன்று பன்னெண்டு தானே?
சொல்லுங்க.
பதினொன்று பன்னெண்டு தானே?
ஆமாம், தொண்ணூறு.
பதினொன்று பன்னெண்டுக்கு வந்து எனக்கு வரலையே. எனக்கு மறுபடியும் மறுபடியும் செக் பண்ணிவிட்டு என்னை கூப்பிடுறீங்களா?
பதினொன்று பன் பதினோராம் தேதி பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
மறுபடியும் என்னை கூப்பிடுறீங்களா? மறுபடியும் கூப்பிடுங்க, வேற ஒரு காலர் நான் பார்க்குறேன். எங்கேயோ தப்பு பண்ணுறீங்க, கூப்பிடுங்கம்மா.
Okay okay,
வாழ்க வளமுடன். All the best.
thank you so much. So viewers, எப்பவுமே நீங்கள் கால் பண்ணும்போது கரெக்டான டேட் ஆஃப் பர்த் கரெக்டான டைமோட வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அக்யூரேட்டான பலன்கள் சொல்லுவார். ஸோ நீங்கள் மெஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா வராது.
இல்லை, வேறு ஒன்றுமே கிடையாது. எனக்கு அந்த லக்னம் குறிக்கணும். அந்த நேரம் கூட ஒரு பத்து நிமிஷம் முன்ன பின்ன கொடுத்தாங்கன்னா லக்னம் குறிக்க முடியாது.
ஆமாம்,
அவங்க சொல்கிறது பாருங்கள், கன்னி லக்னம் அப்படிங்கிறாங்க.
ம்,
அதுக்கு அந்த நேரம் காலம் எங்கேயோ ஒரு சின்ன தப்பு பண்ணுறாங்க.
இடிக்குது. Okay
அது கரெக்டாக கொடுத்தாங்கன்னா அக்யூரேசியாக கொடுக்கலாம்.
okay sir, thank you so much. Next caller, வணக்கம், ungal neram. வணக்கம்.
ஹலோ,
வணக்கம், லைன்ல இருக்கீங்க, பேர் சொல்லுங்க.
ஆ, எங்கேருந்து பேசுகிறீங்க?
பேர் உமா மகேஸ்வரிங்க.
உமா மகேஸ்வரி.
உமா மகேஸ்வரி, ஒரு நிமிஷம்மா. நான் பிரீத்தியை ஒரு சின்ன கேளுங்க. இது என்னம்மா பெண்கள் வாரமா?
தெரியலையே சார், பெண்கள்
வந்ததுலேருந்து ஒரே பெண்கள் வாரமாக இருக்கே.
சார் அவ்வளோ ஃபேன்ஸ் சார் உங்களுக்கு.
அவங்க கூட ராம்குமார் மட்டும்தான் கேட்டாங்க.
ஆஹா
இவங்களை பாருங்க, எல்லாம் ஒரே பெண்கள் வாரமாக இருக்கு.
சார், ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ ஃபேன் பேஸ் சார்.
சரி சரிங்கம்மா, பார்ப்போம். வணக்கம்மா.
சொல்லுங்க உமா, உங்க டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
பதினாறு
ம்
சொல்லுங்க
நாலு
ம்
சொல்லுங்க.
எயிட்டி சி எண்பத்தாறு.
எண்பத்தாறு. பிறந்த நேரம்?
எத்தனை மணிக்குமா?
புதன்கிழமை
ம்
ரெண்டு முப்பத்தஞ்சு.
ஆ, உமா ரொம்ப சைலண்டா இருக்காங்களே.
காலையிலங்களா?
Night night.
Okay. அவங்க ஏன் அந்த அந்த அளவுக்கு சொன்னாங்க தெரியுங்களா?
தெளிவா.
விடியற் காலையில் பிறக்கிறது அப்படிங்கிறதுனால ரொம்ப உஷார் பாட்டி அவங்க, கோபமான பாட்டி.
ஓஹோ,
அவங்க அப்படி பேசுகிறாங்களே நம்பிடாதீங்க.
அலர்ட்டா இருக்கணும்.
ரொம்ப ரொம்ப டென்ஷன் பார்ட்டி, ஓப்பனாக பேசுவாங்க, மறைச்சு பேச தெரியாது.
ம்
அதுதான் அவங்க பலம், அதுதான் அவங்க பலவீனம். இன்னொன்று அவங்கள கேட்டு பாருங்களேன், அகலமான நெற்றி, பெரிய பெரிய கண்ணு, நீண்ட தோல். ஒருத்தரை பார்த்த உடனே ஒரு எடை போட்டுருவாங்க. அவங்கள வேணா கேட்டு பாருங்களேன்.
உமா மகேஸ்வரி
சின்ன வயசு தான், பதினெட்டு வயசு தான்.
ஆ சொல்லுங்கம்மா.
கரெக்டுங்களா?
கரெக்டு தாங்க.
ம்
எல்லாமே correct sir.
இவங்க ஜாதகத்தில் கல்வியின் கரைக்கு போவாங்க, உடம்பு மட்டும் கொஞ்சம் படுத்துதுமா அவங்க ஜாதகத்தில். அதுக்காக தான் என்கிட்ட இதை ஃபோன் பண்ணியிருக்காங்க. என்னுடைய ஆஃபீஸை தொடர்பு கொள்ளுங்கம்மா. மூலிகை பொடியும் மூலிகை திரியும் நான் தரேன்.
ஆ சார்.
பதினெட்டு வயது உங்களுக்கு, நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் போடணும். அதுலேயும் திரி சங்கில் நான் கொடுக்கறதுல அதை போடுங்க. அந்த அரோமா தெரப்பியை நீங்கள் சுவாசித்தா நல்லாயிருக்கும். ஒரே ஒரு வலம்புரி சங்கு தரமாக முதல்ல உங்கள் படிப்பு கல்வியின் கரைக்கு நீங்கள் போவீங்க. மிக புத்திசாலியானவர், அற்புதமாக நீங்கள் கல்வியின் கரைக்கு வருவீங்க. அந்த சங்கு தண்ணியை டெய்லி முகத்தில் தெளிங்க. முதல்ல அந்த பீடை போகும், லக்ஷ்மி கடாட்சம் வரும். வாழ்க வளமுடன். All the best.
Thank you so much sir. Thank you Uma. Next caller, வணக்கம், ungal neram.
வணக்கம் சார். வணக்கம் மேடம்.
ம்
வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் குமாரவேல் மேடம்.
குமாரவேல் சார், யாருக்காக அழைச்சிருக்கீங்க? டேட் ஆஃப் பர்த் சட்டுன்னு கொடுங்க.
எனக்காக தான் மேடம். இருபத்தஞ்சி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மேடம்.
எண்பத்தி மூணு. ஓகே, பிறந்த நேரம்?
ஆ பிறந்த நேரம் எட்டு நைட்டு எட்டு முப்பத்தி ரெண்டு மேடம்.
எட்டு முப்பத்தி ரெண்டு. சார் சென்னையிலையா? எந்த ஊரில் பிறந்தீங்க?
கும்பகோணம் மேடம்.
கும்பகோணம்.
இந்த டைரக்டர் வந்து ஒரே பெண்களாக இருக்கே அப்படின்னு சொன்ன உடனே குமரவேலை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காரு பாருங்க.
ஆ, அதனால மாற்றி கொடுத்துட்டாரு. ஆஹா,
இவர்கள் எல்லோருமே என்னுடைய மகனும் என்னுடைய மகளும் தான். I won't say they are my fans, they are my மகளும் மகனும்.
super.
இவர்களுக்கெல்லாம் நான் பலன் சொல்கிற அளவுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன்னா என்னுடைய மூதாதையர்களும் என்னுடைய குலமும் செஞ்ச மிகப்பெரிய புண்ணியம்தான்.
ம்
இவருடைய ஜாதகத்தில் இப்போ ரெண்டு சமாச்சாரத்துக்காக வந்திருக்கார். ஒன்று திருமண வாழ்க்கை, ரெண்டு இவரது வேலை.
ஆஹா,
கடந்த ரெண்டரை வருஷமாக வேலையில் படுற டென்ஷன் இருக்குது பாருங்கள். மேலதிகாரிகள் தொந்தரவும் டென்ஷனும். சார் எனக்கு ஒரு நல்ல இடமாற்றம் வருமா, வருமானம் கூடுமா, மன நிம்மதி வருமா? இந்த மூணு கேள்வி தான்.
கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
எல்லாமே கரெக்டா?
உங்கள் ஜாதகத்தில் இந்த அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி குரு மாறுறார்.
ஆமாம் சார்.
முதல்ல ஒரு நல்ல விஷயம், இடமாறுதல் வந்து தீரும். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். ஆகவே பதினோரு ஆத்ம சங்கு தரேன்.
ஆ
எங்கே சார் இருக்கீங்க நீங்கள்?
ஆ நான் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஆடுதுறை சார்.
கும்பகோணம்.
பதினோரு சங்கு தரேன்.
ஆ ஆ
என்னுடைய ஆஃபீஸில் வந்து வாங்கி டெய்லி அந்த சங்கில் வேப்ப எண்ணெயில் தீபம் போட்டு அந்த வாசனையை சுவாசித்து தலையை சுற்றி ஏரிலையோ குளத்துலையோ போடணும்.
ஆ
அப்படி நீங்கள் செய்யும்போது முதல்ல அந்த சங்குனுடைய வாசனை உங்களுக்கு உடல் நலம் மட்டுமல்ல, கை கேட்டினது வாய் கேட்டும், வீட்டில் நிம்மதி வரும், லக்ஷ்மி கடாட்சம் வரும். வாழ்க வளமுடன். All the best.
Okay sir. So எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பெரிய டவுட் ஒன்று நான் கேட்டுறேன் எல்லாரும் சார்பாகவும். நிறைய பரிகாரங்கள் சொல்கிறீங்க, நிறைய பேர் வந்து உங்களை நேரில் பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இந்த ஃபீஸு டீட்டெயிலு கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
அப்படி ஒன்றும் நான் ரொம்ப நான் தான் சொல்லிட்டேன்மா, என்னுடைய மகனும் என்னுடைய மகளும் நான் நிறைய ஒன்றும் சார்ஜ் பண்ண மாட்டேன்.
ஆஹா,
தாராளமாக இது உங்கள் வீடு, தா இது ungal neram, இது உங்கள் வீடு, தாராளமாக வரலாம்.
ஆமாம், ungal neram உங்கள் வீடு. ஓகே.
அதே மாதிரிமா இப்போ லலிதா சகஸ்ரநாமம், இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை சொன்னால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், இதை யார் எழுதுனது?
ம்
இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புக்கு எழுதுகிறாங்க, சிடி எழுதுகிறாங்க, நிறைய காலங்கள் இது பண்ணியிருக்கு. ஆனால் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை முதல் முதல் அகத்தியருக்கு உபதேசம் செய்தவரே ஹயக்ரீவர் தான்.
ஆஹா,
இந்த ஹயக்ரீவர் தான் லலிதா சகஸ்ரநாமத்தை அகத்தியருக்கு சொல்லி அகத்தியர் மிக தெளிவாக நமக்கு எழுதியிருக்கார். அகத்தியர் யார்?
முனிவர்.
தமிழுக்கே தலைவன், தமிழ் முதல் தமிழன்.
ம்
அப்படிப்பட்டவன் சான்ஸ்கிரிட்டில் வந்து எழுதியிருக்காருன்னா இது எவ்வளவு அதிசயம், எவ்வளவு அற்புதம். அதனால தான் இந்த ஒவ்வொரு அட்சரங்களும் ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை இந்த ஜாதகத்தில் எப்படி பிரயோகப்படுத்தணும்னு தெரியணும்.
ம்
இதை கரெக்டாக நீங்கள் பிரயோகப்படுத்தினா ஈஸியாக உங்கள் ஜாதகத்தில் உள்ள, ஜோதிடத்தில் உள்ள, வாஸ்துல உள்ள பிரச்சனைகள் தீரும்.
ஓகே சார், காலர் வெயிட் பண்ணுறாங்க ரொம்ப நேரமா.
சொல்லுங்கம்மா.
வணக்கம், ungal neram.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் டக்குன்னு கொடுங்க.
எம் சித்ரா தேவி,
ம்
சொல்லுங்க.
பதினாறு பதினாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மேடம்.
என்பது டைம் சொல்லுங்கம்மா.
டைம் அதிகாலை ரெண்டு நாற்பத்தஞ்சு மேடம்.
அடடா, எந்த ஊர்லம்மா பிறந்தீங்க?
அன்னைக்கு
திருநெல்வேலி மாவட்டம் மேடம், வாசுதேவர் பக்கம்.
ஓகே, பட்டு பட்டு பட்டுன்னு.
எங்கப்பா திருநெல்வேலின்னு சொன்னதான் அந்த மண்ணுக்கு உண்டான வேகம் இருக்குது பாருங்க.
ஆமாம் சார்,
அந்த மண் என்ன என்ன காரணம் சொல்லுங்க?
தாமிரபரணி.
செவ்வாயோட இதோட அம்சம் பெற்றது.
ஓ,
தாமிரபரணி அப்படின்னா தாமிரம், காப்பர், செவ்வாயினுடைய அம்சம் பெற்றது.
ஆஹா,
கரெக்டாக சொன்னீங்க. இப்போ பாருங்க, நீங்களே ஜோசியம் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க.
கண்டிப்பா.
தாமிரம் அப்படின்னா காப்பர். அந்த வேகம் பாருங்க, அவங்க கரெக்டாக பேசுவாங்க. அவங்க ஜாதகத்தில் என்னென்னா கண்ணாடி போடுவாங்க.
ஆஹா,
அடிக்கடி அவங்களுக்கு தலைவலி வந்து கண்ணாடி போடுவாங்க. இவங்க ஜாதகத்தில் ஃபினான்ஸ் ப்ராப்ளமும் உடல் ஆரோக்கியத்துக்கும் எனக்கு எப்போ தான் சார் விடுதலை காலம் கிடைக்கும், எங்கள் குடும்பத்தில் எனக்கு நிம்மதி வருமா, இதுதான் கேள்வி. ஒரு நல்ல விஷயம் சொல்லிடுறோமா, இவங்க ஜாதகத்தில் டிசம்பர் மாதத்துக்கு பிறகு நல்லா இருக்கும். இவங்களுடைய பர்சனல் வாழ்க்கைக்கு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலத்தில் போட்டு நான் கொடுக்குற அந்த நாக மாலையை அம்பாளுக்கு சாத்திட்டு வரணும். அற்புதமான வாழ்க்கை வரும். வாழ்க வளமுடன். All the best.
நன்றி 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 சித்ரா சித்ராமா அழைச்சதுக்கு. நெக்ஸ்ட் காலர், வணக்கம், ungal neram.
ஹலோ,
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
உங்கள் பேர் Kiruthika.
Kiruthika, date of birth கொடுங்க பார்க்கலாம் டக்குன்னு.
Twenty ten nineteen ninety seven.
Ninety seven. Time சொல்லுங்க கிருத்திகா.
One twenty five.
காலையிலையா நைட்டா?
மதியம் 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 மதியம்.
மத்தியானம். மதியம்.
கிருத்திகா, இது உங்கள் ஜாதகமாம்மா?
ஆ ஆமாம் சார்.
ஒரு பிரச்சனைக்கெல்லாம் தெளிவான முடிவு கொடுப்பாங்க, தன் பிரச்சனைக்கு முடிவு எடுக்க தெரியாது.
ம்.
இப்போ கூட பாருங்களேன், இந்த டிவியில் நான் இப்போ சொல்லும்போது எல்லாம் கிளியராக கேட்பாங்க, அப்படியா சார் அப்படின்னு.
ஆஹா.
அதுக்கப்புறம் இவங்களை ஃபோன் பண்ணி கேட்டால் என்னவோ சொன்னார்ப்பா அப்படின்னு அவங்களுக்கு மைண்டு டைவெர்ட் ஆகிடும்.
ஓ,
நான் யாரை பற்றியும் பேசுகிற தகுதியோ உரிமையோ எனக்கு இல்லை. அந்த ஜாதகத்தினுடைய கிரக அம்சம் அப்படி.
அமைப்பு.
இவங்க ஜாதகத்தில் ரெண்டு சமாச்சாரம், ஒன்று திருமண வாழ்க்கை, ரெண்டு எதிர்காலம், மூணு இவங்க ஜாதகத்தில் நல்ல வேலை. ரொம்ப ரொம்ப அற்புதமான கையில் சூரிய ரேகை இருக்குது, வலது கையில் மோதிர விரலுக்கு கீழே சூரிய ரேகை இருக்குது, ஒரு டிகிரி சூடு ஜாஸ்தி. இப்படிப்பட்ட சூரிய புத்திரி இவர்கள். அற்புதமான வாழ்க்கை வரும். எந்த ஊர்லமா இருக்கீங்க?
கேரளா சார்.
கேரளா,
அட்டேங்கப்பா, கேரளாவில் எங்கே இருக்கீங்க?
திரிச்சூர்.
திருச்சூர்.
கவலையப்படாதீங்கம்மா. இந்த யானைகளுக்கெல்லாம் நிறைய பேர் தீனி கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் உண்மையிலே அந்த யானைகளுக்கு நம்ம செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஔஷதம் என்ன தெரியுங்களா?
என்ன சார்?
அதுக்கு ஒன்றுமே கொடுக்காம இருக்கிறதால நல்லது.
அப்படியா?
ஏன்னு கேட்டிங்கன்னா ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு, இப்போ நீங்கள் கூட இருக்கீங்கம்மா, எவ்வளோ சாப்பிடுவீங்க?
ஆ சார், என்ன சார் சட்னி யானையோட சேர்த்துட்டீங்க?
ஒரு தோசை சாப்பிட்லாம். இல்லைம்மா, நீங்கள் அந்த அளவுக்கு சாப்பிடுவீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
அது தோசை ரெண்டு மூணு.
ஆனால் சரிங்கம்மா, அப்போது அந்த அளவுக்கு மீறி எல்லாரும் இப்போ ஆளுக்கு ஒரு ஒரு தோசை கொடுத்தா, பத்து தோசை கொடுத்தா என்ன ஆகும்?
சரி மூணு.
ஸ்டமக் அப்செட்டு.
ஓ ஓஹோ.
அந்த மாதிரி தான் இந்த கோவிலில் இருக்கிற மிருகங்களுக்கு நம்ம தானம் எடுத்துகிட்டு போய் கொடுங்கன்னா எல்லாரும் கொடுத்துருவாங்க. ஆகவே இவங்க திருச்சூரில் இருக்கிற யானைக்கு நல்ல தண்ணியில் மஞ்சள் கலந்து அந்த யானைக்கு வைக்க சொல்லுங்க.
ம்.
அந்த யானை அதை நல்லா உறிஞ்சிட்டு அந்த ட்ரங்க் இருக்குது இல்லைங்களா, தும்பிக்கை, அதை சுத்தம் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு மெடிசன் வேணும்.
ஆஹா. ஓஹோ.
அந்த மஞ்சள் கலந்த தண்ணி வந்து அதுக்கு ரொம்ப அற்புதமான, அதாவது யானை பாகன்கிட்ட சொல்லி பர்மிஷன் வாங்கி செய்யணும்.
ஓகே.
பாலகிருஷ்ணா ரெட்டியார் தான் சொன்னார்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு மஞ்சள் தண்ணியை வச்சு அது அந்த யானைக்கு போகிற ஏறி நாளைக்கு பிரச்சனை ஆயிடக்கூடாது.
ஆமா.
பிரயோகம் தெரிஞ்சுக்கணும், யானை பாகன்கிட்ட தெரிஞ்சு அதை செய்யணும். ஆகவே அதை செஞ்சு பாருங்க, உங்கள் திருமண வாழ்க்கை சிறக்கும். வாழ்க வளமுடன். All the best.
Thank you sir, all the best Kiruthika. Next caller, வணக்கம், ungal neram. வணக்கம்.
இப்போ நாங்கள் சில பேருக்கு வந்து அகத்திக்கீரை கொடுங்கன்னு சொல்லுவோம்.
ஆமா.
ஆனால் அதை எந்த கோயிலில் போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டிவி ப்ரோக்ராமில் சொல்ல மாட்டோம்.
ஆஹா.
தனியாக இருக்கும்போது நாங்கள் சொல்லுவோம்.
ஆஹா.
ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்கவுங்க ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு அகத்திக்கீரை எடுத்துக்கிட்டு போய் அந்த மாட்டுக்கு கொடுத்து அதுக்கு வயிற்று வலியே வந்துடும். நீங்கள் ஒரு அபூர்வமான ஒரு மாடு இருக்குது, பசு மாடு.
ஆஹா,
அது வந்து தானம் செஞ்சால் அதுக்கு அந்த அந்த கோதானம் வந்து செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். அந்த மாடு எந்த கோவிலில் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். அது புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக அந்த உடம்பு முழுவதும் சிகப்பு மாடுக்கு வெள்ளை புள்ளி இருக்கணும்.
சொல்லுங்களேன் சார்.
அந்த மாடு எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் இது சொல்லக்கூடாதுன்னு இல்லை, எல்லாரும் போய் அன்பு தொல்லையாக அந்த மாட்டுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. இதை நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை.
ஓகே ஓகே சார்,
அந்த தானம் செய்யறது கூட அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாது இல்லைங்களா?
கண்டிப்பாக நான் வந்து சீக்கிரட்டாக கேட்டவங்களுக்குலாம் சொல்கிறேன் சார்.
ஓகே,
நெக்ஸ்ட் காலர் வந்துட்டாங்க. வணக்கம், ungal neram.
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள், டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
எல் உமாதேவி, இருபத்தி மூணு
உமாதேவிமா, டிவி வால்யூம் குறைச்சிருங்க ஃபர்ஸ்ட்டு.
ஆ கம்மி கம்மி பண்ணிட்டேன் கம்மி பண்ணிட்டேன்.
சூப்பர்.
இருபத்தி மூணு
ஆ
பத்து
சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எழுபத்தஞ்சி எழு ஆ ஒன்று அஞ்சு நைட்டு ஒன்று அஞ்சு.
எழுபத்தி எட்டு எழுபத்தி அஞ்சு. பிறந்த நேரம்?
எந்த ஊரில் இருக்கீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
சென்னையிலேருந்து இருக்கோம், சென்னையில் இருக்கோம் சார்.
சென்னையில் எங்கேம்மா இருக்கீங்க?
அண்ணா நகர்.
Anna Nagar.
Anna Nagar.
பா, கஷ்டப்பட்ட பொண்ணுமா, சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். கல்யாணம் பண்ண பிறகும் அது தொடர்ந்து தான் போய்கிட்டு இருக்கு.
ஆம்
அதுலேயும் உன் ஜாதகத்தில் தகப்பனாலேயும் பிரயோஜனம் இல்லை, தாயினாலேயும் பிரயோஜனம் இல்லை.
ஆமாம் சார்.
உங்கள் வீட்லேயும் இப்போதைக்கு வருமானங்கள் பாதிக்குது.
ஆமாம் சார்.
நான் ரொம்ப பேச ஆரம்பித்தா நீ அழ ஆரம்பிச்சிருவேன். ஆனால் இன்றைக்கி அழாதம்மா.
ஆமாம் சார்.
ஒரு நல்ல தகப்பனா குருவாக நான் சொல்கிறது என்னென்னா, உனக்கு மீண்டும் பிறவி இல்லை, அற்புதமான வாழ்க்கை வரப்போகுது. அண்ணா நகரில் சாந்தி துர்கா கோவில்னு ஒரு கோயில் இருக்குமா. அந்த லெவன்த் மெயின் ரோட் பக்கத்தில் அங்கே ஒரு சாந்தி துர்கா கோயில் இருக்குது. செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் இளநீர் வாங்கி முதல்ல தானம் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் உடம்பு தேரும், திருமண வாழ்க்கை, அது மட்டுமல்ல லக்ஷ்மி கடாட்சம் வரும். என்னுடைய ஆஃபீஸில் தொடர்பு கொண்டு வலம்புரி சங்கு வச்சு முதல்ல வழிபடுங்கம்மா. நான் கொடுக்கறது வந்து பணத்துக்காக இல்லை, அந்த வலம்புரி சங்கு வச்சு வழிபடும்போது எல்லா ஜோதிடர்களும் உங்களுக்கு உண்டான பரிகாரம் தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் கொடுக்குற இந்த பரிகாரம் உங்கள் குலத்துக்கே வழிகாட்டும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்கள் குலம், பேரன் பேத்தி இவர்களுக்கெல்லாம் வழிகாட்டும். அதை வச்சு வழிபடுங்க. முதல்ல உங்கள் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ரகசியம் வெளியே வரும். வாழ்க வளமுடன். All the best.
Thank you so much, thank you so much. So கண்டிப்பாக நேர்களே இவரை நேரில் மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு சாரோட அட்ரஸ் ஒரு அடி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஐம்பத்தி ரெண்டின் கீழ் அறுபத்தி ஆறு Badshah street, Choolaimedu, Chennai ninety four, Nungambakkam railway station கிட்ட. ஸோ நெக்ஸ்ட் காலர் வெயிட் பண்ணுறாங்க சார். வணக்கம், ungal neram.
கண்டிப்பாக.
பார்த்தீங்களா, டிவி பார்த்துட்டு இருக்காங்க, லைனில் வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டோம். வணக்கம்
ஹலோ, வணக்கம்.
மா, டிவி வால்யூம் கம்மி பண்ணிட்டு உங்கள் பேர் சொல்லுங்க.
ம்
பேசுங்கம்மா, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, சொல்லுங்கம்மா.
சொல்லுங்க.
நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு.
டேட் ஆஃப் பர்த் கொடுங்கம்மா.
மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு.
ம்,
தொண்ணூற்றி ஆறு. ஓகே, டைம் சொல்லுங்க.
டைம் பங்குனி மாதம் இருபதாம் தேதி இரவு பன்னெண்டு மணி பத்து நிமிஷம்.
ஓகேம்மா,
இது யாரோடதுமா?
பையனோட பையனோட
பையனோட.
உங்கள் மகன் ஜாதகமா?
ஆமாம், பையன் ஜாதகம்.
வேலை நல்ல மாலை,
ஆமாம், வேலை கொஞ்சம் பிரச்சனை, அதான் சரின்னு சார்.
இடமாற்றம் வந்துருமே. அவருக்கு கடந்த ரெண்டு வருஷமாக கஷ்டப்படுறாரு, இப்போ வந்துருமே.
ஆமாம், கஷ்டம்தான்.
குறுகிய நெற்றி, அடர்ந்த புருவம், ஹேண்ட்ஸம் லுக்கு, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பான்.
ஆ,
பேர் என்ன வச்சுருக்கீங்க?
பேர் ஹரிஹரன்.
ஆ பாருங்கள், ஹரிஹரன் மாதிரியே இருப்பான், பிரமாதமாக இருப்பான், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பான், புத்திசாலியானவன்.
ஆ ஆ
ஊர் விட்டு ஊர் போனால் நல்லா இருக்கும்.
ஊர் விட்டு ஊர் தான் போயிருக்கான் சார்.
ஆமாம், அருமையாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கம்மா, அவனுடைய பழைய துணி ஒரு ஆறு மாதம் போட்ட துணி ஏதாவது இருக்கா?
ஆ ஆமாம், இருக்கு சார்.
அதை இடுப்பில் வச்சுக்கிட்டு எந்த ஊரில் இருக்கீங்கம்மா? சென்னையில்.
நான் திருநெல்வேலி மாவட்டம் புளியங்குடி.
Very good. இந்த மண் சட்டி இருக்குது இல்லைங்களா, மண் சட்டி, இந்த தட்டு மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
அந்த தட்டில் அதில் தீபம் போடுங்க.
சரி. ஆ
அது என்னைக்கு போடணும்னா சனிக்கிழமை இரவு போய் நீங்கள் போடணும்.
ஆ
ஒரு ஆறு மணிக்கு நீங்கள் பக்கத்தில் உள்ள மாரியம்மன் கோவிலில் போடுங்க. முதல்ல அவனுக்கு நல்ல வேலை இடமாற்றம் வரும்.
ஆ.
மூணு வாரம் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க வளமுடன். All the best.
Thank you sir. Next caller, வணக்கம், ungal neram.
ஆ வணக்கம்
உங்க பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் கொடுங்க.
சார்.
ஆ சொல்லுங்கம்மா, உங்கள் லைன் கிடச்சிச்சுமா. வணக்கம், சொல்லுங்கள்.
ஆ என்னோட பையன் வந்துட்டு கே பிரகதீஸ்வரனுக்கு
என்ன பேர்? K
K Pragadeeswar Pragadeeswar
Pragadeeswar.
Pragadeeswar.
Okay, Thanjavur. ஆ
ஆ name வந்து பிரகதீஸ்வர்.
ம்
டேட்டு பிப்ரவரி மூணாம் தேதி டூ தௌசண்ட் டூ சார்.
ம் ம்
பிறந்த இது வந்து மூணு ரெண்டு நைட்டு.
Very good. எந்த ஊரில் இருக்கீங்க இப்போ?
இப்போ நாங்கள் சென்னை சார். சென்னை வந்துட்டு முகப்பேரில் இருக்கோம்.
முதல்ல இவனை எப்படி சமாளிக்கிறீங்க? அந்த பேருக்கேற்ற மாதிரியே ஒரே பிரகதீஸ்வரனாக தான் இருப்பான்.
ஆமாம் சார்.
எப்படி சமாளிக்கிறீங்க? இவனாலேயே உங்களுக்கு உடம்பு கெட்டு போயிடும்.
ஆமாம் சார், கரெக்டு சார்.
டென்ஷன் பார்ட்டி, வாயை திறக்காத வரைக்கும் நல்லவன், வாயை திறந்தான் அப்படின்னா நீங்கள் தொலைஞ்சிங்க.
அப்படியா?
என்னம்மா பண்ணிகிட்டு இருக்கான்?
இப்போ டுவெல்த்து முடிச்சிருக்கான் சார். இப்போ என்ன கோர்ஸ் எடுக்கணும்?
ஏம்மா இவனை இவ இவனுக்கு வந்துமா நீங்கள் நல்லா அவனை வந்து நல்லா கொண்டு வாங்க, பிரமாதமாக படிப்பான், எதிர்காலம் நல்லா இருக்கும்.
ஆ
ஒன்றே ஒன்று என்னென்னா, செய்யும் தொழிலே தெய்வம். கடவுள்லாம் என்னங்க, நம்ம கஷ்டப்பட்டால் நல்லா வரலாங்க அப்படின்னு புதுமை எண்ணங்களும் புதுமை சிந்தனைகளும் கொண்டவன். மெடிசன் படிக்கணுங்கிறது விதி. நீட் படிக்கிறாரா?
இல்லை சார், அவன் எடுத்தது குரூப்பு.
பண்ண சொல்லுங்களேன். ஏன்னா இவன் அது ஜாதகத்தில் மெடிசன் படிக்கணும்.
ம்
ரெண்டாவது இவனது ஜாதகத்தில் வந்துமா இந்த ஜனங்களுக்கு சேவை செய்யணும்னு இங்கே வந்திருக்கான்.
ம்
இவன் வந்திருக்கிற இடம் சூரியனது பிளானட்லேருந்து வந்திருக்கான்.
ம் ம்
அற்புதமாக படிப்பான்.
ம்
ரெண்டாவது நீங்கள் சொல்கிற மாதிரி அவனை காமர்ஸ்லேயோ எதுலேயோ போட்டிங்கன்னா வெளிநாடோ வெளி மாநிலமோ போயிடுவான்.
ம் ஓ ஆனால் காமர்ஸ் முடிச்சுட்டான் சார்.
அந்த மாதிரி போய் படிப்பான். இவன் கையில்
டுவெல்த்து இப்போ காமர்ஸ் குரூப் எடுத்துட்டான். இப்போ காலேஜ் சேர்க்கணும், அதுதான் சார் எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது.
இவனை வந்து தாராளமாக நீங்கள் சொல்கிற கோர்ஸில் அவன் கேட்குற கோர்ஸ்லேயே அவனை படிக்க வைங்க. அதில் வந்து அதை அவன் நல்ல ஒரு பெரிய இடத்துல வந்து படிக்க வைங்க, நல்லா வருவான்.
சரிங்க சார்.
ரெண்டாவது கோல்டு கண்ட்ரிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இவன் ஜாதகத்தில் இருக்குது, படிக்க வைங்க. வாழ்க வளமுடன், ஆல் the best. இன்னும் டீட்டெயில் வேணும்னா இந்த வாரம் முழுவதும் இந்த மாதம் முழுவதும் ஏப்ரல்லாம் கூட நான் இங்கே தான் இருக்கேன். ஏன்னா சித்ரா பௌர்ணமி வருது இல்லைங்களா?
கண்டிப்பா.
இந்த சித்ரா பௌர்ணமிக்கு மிகப்பெரிய அற்புதங்கள் ஜோதிடத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கும் அதே மாதிரி வாஸ்துல உள்ள பிரச்சனைகளுக்கும் நம்ம தீர்வு காணலாம்.
ஓகே சார், அது வந்து சித்ரா பௌர்ணமி கிட்ட நெருக்கத்தில் பேசலாம்னு அந்த டாபிக் நான் வச்சிருக்கேன்.
அப்படியா சொல்கிறீங்க?
எஸ், அடுத்த காலர் பேசிடுவோம். வணக்கம், ungal neram.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க, டேட் Of birth கொடுங்க.
ஆ வணக்கம் madam. Ah Manikandan, date of birth வந்து இருபத்தொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு.
எண்பத்தி எட்டு. பிறந்த நேரம்மா?
ஆ ரெண்டு அஞ்சு செவ்வாய்க்கிழமை
ரெண்டு காலையிலையா?
காலையில், விடிய காலையில் ரெண்டு அஞ்சு.
காலையில ரெண்டு அஞ்சு.
ஆமாங்க.
எந்த ஊரில் பிறந்தீங்கம்மா?
தாராபுரம்.
தாராபுரம்.
அடேங்கப்பா, இப்போ எங்கே இருக்கீங்க?
இப்போ கரூர் மாவட்டம், கரூர் சின்னதாராபுரம்.
என்னம்மா மாலையும் வேலையும் இரண்டு தான் பிரச்சனை. மாலை வேலை இரண்டுமே பிரச்சனை.
மணிகண்டன்.
என்ன ஆச்சு? என்ன பண்ணிட்டு இருக்கார்?
ஃபைனான்ஸ்.
சரி, இவருடைய ஜாதகத்திலம்மா திருநாகேஸ்வரம் அப்படிங்கிற கோவிலுக்கு போயிட்டு வரணும்.
சரிங்க
என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவருக்கு நாகதசை நடந்துக்கிட்டு இருக்கு.
சரிங்க.
ரெண்டாவதுமா இப்போ நேரம் முடிஞ்சுக்கிட்டே இருக்குமா, அதனால் இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாம் என்னை நேரில் வந்து கேளுங்க, திருநாகேஸ்வரத்துக்கு எழுதி தரேன்.
ஆமாங்க. சரி.
வேறு என்னம்மா நீங்கள் தவிக்கிறீங்க?
ஓகே ஓகே சார், நிறைய கேள்விகள் இருந்தாலும் வந்து காலம் இன்மை காரணமாக நான் முடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டேன்.
ஒன்றுமே கவலை இல்லைம்மா.
ஆஹா,
வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் வெள்ளிக்கிழமை வரப்போகிறேனே, வெள்ளிக்கிழமை பார்ப்போம்.
எஸ், கண்டிப்பா கண்டிப்பா வெள்ளிக்கிழமை.
நன்றி, வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து.